கூட பேசும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம அனைவரும் கேட்கலாம். லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம், 10-12 எடுத்து செய்தியே என்னன்னா, புளித்த மாவை குறித்து தான் வாசிக்க போகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, புளிப்பில்லாததாக புசியுங்கள். ஆண்டவர் மோசேக்கு நியாயப்பிரமாணத்திலே ஒரு மிக முக்கியமா என்ன சேர்த்திருக்கிறாருன்னா, நீங்க லேவியர்கள் ஆசாரியர்கள் எதை புசிச்சாலும் புளிப்பில்லாததா என்ன செய்யணும், புசிக்கணும்னு சொல்லி கொடுக்கிறார். ஆண்டவர் பஸ்காவை ஆசரிங்க, அந்த பஸ்காவை 7 நாள் அளவும் நீங்க புளிப்பில்லாத அப்பத்தை தான் என்ன செய்யணும், சாப்பிடணும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பிரதானமான கட்டளை அங்க கொடுத்திருக்கிறத நம்ம வாசிக்கிறோம். யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. 29:2.
புளிப்பில்லா அப்பத்தையும்
புளிப்பில்லா அப்பத்தையும்
எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லா அதிரசங்களையும் எண்ணெய் பூசப்பட்ட புளிப்பில்லா அடைகளையும் கோதுமை மெல்லிய மாவினால் பண்ணி.
பாருங்க, புளிப்பில்லா, எதுலயுமே புளிப்பு இருக்கக்கூடாது. எதுலயுமே என்ன இருக்கக்கூடாது, புளிப்பே இருக்கக்கூடாது. புளிப்பில்லாததான் என்ன செய்யணும், நம்ம புசிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நியாயப்பிரமாண காலங்களிலே எந்த ஒரு அப்பத்தை சமைத்தாலும் சாப்பிட்டாலும் 7 நாள் பண்டிகையாக கொண்டாடப்படுகிற பஸ்கா 7 நாள் கொண்டாடணும். அந்த 7 நாளும் இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணணும்னா, புளிப்பில்லாத அப்பத்தை தான் என்ன செய்யணும், அவங்க சாப்பிடணும். புளிப்பு அதுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறதை நாம் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அப்படின்னு சொல்லி ஒரு அப்ப பண்டிகை அந்த இடத்துல அங்க இஸ்ரவேலர்கள் கொண்டாடுறதுக்காக ஆண்டவர் கொடுக்கிறார். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 14-15 வாசிங்க.
அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்கக்கடவது. அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக. அதை உங்கள் தலைமுறைதோறும் நித்திய நித்தியமாய் ஆசரிக்க கடவீர்கள். புளிப்பில்லா அப்பத்தை 7 நாளளவும் புசிக்க கடவீர்கள்.
எத்தனை நாள்? 7 நாள் அளவும் புளிப்பில்லாத அப்பத்தை புசிக்க கடவீர்கள்.
முதலாம் நாளில் தானே புளித்த உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும்.
முதல் நாளிலே புளிச்ச மாவை வீட்டை விட்டு என்ன செய்யணுமா? புளிச்ச மாவு வீட்டிலே இருக்கக்கூடாது. எப்போ அந்த பஸ்கா பண்டிகை அன்று ஆரம்பிக்குது பாருங்க, முதல் நாள். அந்த முதல் நாள் என்ன பண்ணிடணும்? வீட்டுல புளிச்ச மாவே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் வீட்டை விட்டு நீக்கிட்டு
முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அந்த ஆத்துமா இஸ்ரவேலிலிருந்து அறுப்புண்டு போவான்.
புளித்த அப்பம், புளிச்ச மாவு, புளிச்ச அப்பத்தை சாப்பிட்டா அந்த ஆத்துமா, அந்த மனுஷன் இஸ்ரவேல்ல இருந்து என்ன பண்ணணுமா? அவங்கள அறுப்புண்டு போனோம்னா அவங்க வாழ்க்கை, அவங்க உயிரோடயே இருக்க கூடாதுன்ற. யார் உயிரோடு இருக்க கூடாதா? புளிச்ச அப்பத்தை சாப்பிடுவேன், புளிச்ச மாவு வீட்டுல இருந்தா அந்த ஆத்துமா சபையில என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. அந்த ஆத்துமா அந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, அவங்க அறுப்புண்டு போகணும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பிரதானமான கட்டளையை கொடுக்கிறதை இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, அது ஆண்டவருடைய பண்டிகை நாள். பஸ்கா என்பது தேவனுடைய பண்டிகை திருநாள். அந்த பண்டிகை திருநாளிலே இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணணும்? அந்த பஸ்கா பண்டிகை அப்ப என்ன பண்ணணும்? 7 நாள் என்ன பண்ணணும்? அவங்க புளிச்சதை என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாது. வீட்லயே என்ன பண்ணிடுவ? புளிச்ச மாவை வைத்திருக்க கூடாது. 7 நாளும் புளிப்பில்லாத அப்பத்தை தான் சாப்பிடணும்னு சொல்லி ஆண்டவர் அந்த பஸ்கா பண்டிகை என்று சொல்லி, அப்பெல்லாம் கிறிஸ்துமஸ் கிடையாது, நியூ இயர் கிடையாது, எந்த பண்டிகையும் கிடையாது. இதுதான் பண்டிகை. என்ன பண்டிகை? பஸ்கா தான் பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகையில அவங்க செய்ய வேண்டிய முறை இந்த முறை. 7 நாள் என்ன பண்ணக்கூடாது? புளிச்சதை சாப்பிடக்கூடாது. புளிச்சதை சாப்பிட்டா இல்ல புளிச்சது வீட்டுல இருந்தா அவங்க என்ன அவங்க என்ன பண்ணிடுவாங்களா? அறுப்புண்டு போயிடுவாங்க. அப்படின்னா அவங்க அழிச்சு போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க, உலகத்திலே வாழ மாட்டாங்க, அந்த ஆத்மா உயிரோடயே இருக்காதுன்னு ஆண்டவர் ஒரு கட்டளையை கொடுத்துட்டார். இப்ப கர்த்தரை ஆராதிக்கணும்னு சொன்னா அவங்க எப்படி இருக்கணுமா? அந்த பஸ்கா பண்டிகையில கர்த்தரை கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, அது தேவனுடைய திருநாள். தேவனுடைய உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய புறஜாதி காரியங்கள் எல்லாம் எத்தனை நாள் கொண்டாடுவாங்க? சில திருவிழாக்களை எத்தனை நாள் கொண்டாடுவாங்க? 7 நாள் கொண்டாடுவாங்க, நிறைய நாட்கள் கொண்டாடுவாங்க. இதெல்லாம் எப்படி? ஆனா ஆண்டவருடைய திருநாள் எதுனா இந்த பஸ்கா தான் திருநாள். இது ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய திருநாள். ஆனா அந்த 7 நாள் அளவும் அவன் எங்கேயும் வெளியவும் போக கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, புளிச்சதை சாப்பிடக்கூடாது, புளிச்சது வீட்டுல இருக்கக்கூடாது. அந்த 7 நாள் எப்படி இருக்கணும்? அவங்க சுத்த பத்தமா இருக்கணும். இதுதான் புளிப்பு ஏறினது எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கர்த்தர் இன்னைக்கு அப்பேற்பட்ட நாள் நமக்கு இல்ல. அந்த பஸ்கா போல 7 நாளும் நம்ம புளிச்சதை சாப்பிடக்கூடாது, புளிச்சதை வீட்டுல இருக்க கூடாது அப்படின்ற நாளெல்லாம் இப்ப நமக்கு கிடையாது. ஆனால் இது எதை குறிக்கிறது? இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை எதை குறிக்கிறது? இந்த புளித்த மாவு எதை குறிக்கிறது? ஏன் இந்த புளிச்ச மாவுனா என்னன்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன் அந்த புளி இருக்கக்கூடாது? வாசி பாருங்க. புளிச்ச காரியம் அப்படின்னா என்னன்னா பாருங்க, தேவனை ஆராதிக்க கூடியவர்கள் நாம். நமக்கு என்ன தெரியுமா பஸ்கா? திருவிருந்து எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் நமக்கான பஸ்கா பண்டிகை. கர்த்தருடைய பந்திய நீங்க எடுத்து சாப்பிடுறீங்க பாத்தீங்களா, அதுதான் பஸ்கா பண்டிகை, அதுதான் திருநாள். இன்னொன்னு, தேவனை ஆராதிப்பது, தேவனை துதிப்பது, தேவனை மகிமைப்படுத்துவது, திருச்சபையாய் ஒன்று கூடி இருப்பதுதான் பஸ்கா பண்டிகை. புரியுதா? அன்றைக்கு 7 நாள் கொண்டாடப்பட்ட பண்டிகை இன்னைக்கு அந்த பண்டிகை இல்லை. ஆனா அந்த பண்டிகையை எதுக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, வேதாகமத்திலே நிறைய வேத ஆராய்ச்சியாளர்கள் எதை ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா, அந்த பஸ்கா பண்டிகைனா என்ன அப்படின்னா, கர்த்தருடைய பந்தியை எடுப்பதுதான், அந்த திருவிருந்தை எடுப்பதுதான் பஸ்கா பண்டிகை. இன்னொன்று, திருச்சபையாய் நம்ம ஒன்று கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் கர்த்தருடைய பண்டிகை. சரி, இப்ப இந்த கர்த்தருடைய பண்டிகைக்கு வர நம்ம எப்படி இருக்கக்கூடாது? புளிச்ச மாவா இருக்கக்கூடாது, புளிச்ச மாவா இருக்கக்கூடாது. எப்படி 7 நாள் பஸ்கா பண்டிகை ஆராதிக்கிற கொண்டாடுற நீங்க உங்க வீட்டுல புளிச்ச மாவு இருக்கக்கூடாது, புளிச்ச அப்பத்தை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரோ, அதே போல இந்த பழைய புளிச்ச மாவை நம்ம வெளியே கொட்டிட்டு பழைய புளிச்சு போன காரியங்களை எதுவுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. வாசிச்சு பாருங்க ஒரு வசனத்தை, 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க. 1 கொரிந்தியர் 5:8 வாசிங்க.
ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
எப்படி பண்டிகை ஆசரிக்கணுமா? பழைய புளித்த மாவோடும் அல்ல, அப்புறம்
துர்க்குணம் பொல்லாப்பு
துர்க்குணம், பழைய புளித்த மாவோடும் அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லா அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு
பொல்லாப்பு புளித்த மாவோடும் அல்ல,
நான் சண்டே கிளாஸ் படிக்கும் போது இந்த வசனத்தை எங்களுக்கு பாட்டா கத்து கொடுத்திருக்கிறார். புளிச்ச மாவுனா என்ன தெரியுமா? கெட்ட குணம் தான் புளிச்ச மாவு, துர்க்குணம் தான் புளிச்ச மாவு. இந்த கெட்ட குணத்தோடு பண்டிகையை நீ ஆசரிக்காத. துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லா அப்பத்தோடு பண்டிகையை ஆசரிக்க கடவோம். அப்போ உன்னுடைய எண்ணம் தூய்மையா இருக்கணும். புளிச்ச மாவுனா என்னன்னா கெட்ட எண்ணம் புளிச்ச மாவு, கெட்ட புத்தி புளிச்ச மாவு, ஒழுங்கீனமான காரியம் புளிச்ச மாவு. இதோடு கூட நீ ஒருத்த உள்ள வந்து உட்கார்ந்தா இப்படி புளிச்ச மாவு. நம்ம எல்லாம் இந்த கெட்ட குணம், கெட்ட புத்தி, கெட்ட செயல்களோடு ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள இந்த பைபிள் வசனம் என்ன சொல்லுது? அவங்கள யாருன்னு சொல்லுது? என்னன்னு சொல்லுது சொல்லுங்க? புளிச்ச மாவுன்னு சொல்லுது. கொஞ்சம் புளிச்ச மாவு ஒண்ணு இங்க வந்திருக்கு, மத்ததெல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் நல்ல மாவுன்னு வச்சுப்போம். மத்ததெல்லாம் நல்ல மாவு, ஒண்ணு மட்டும் நொல்ல மாவு. இந்த புளிச்ச மாவு அதுல கலந்தா என்ன ஆகும்? எல்லாமே என்ன ஆகும்? எல்லா மாவும் என்ன மாவு மாறிடும்? எல்லாமே புளிச்ச மாவா மாறிடும். அதுக்குதான் தேவனை ஆராதிக்க வருகிற நீ வந்திருக்கிறோம்ல, நம்ம எல்லாருமே பஸ்கா பண்டிகைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆண்டவரை ஆராதிப்பதுதான் பண்டிகை. ஆண்டவரை துதிக்கிற ஒவ்வொரு நாளும் பண்டிகை. கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு நாளும் பண்டிகை. அப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம் தெரியுமா? கிறிஸ்துமஸ் தான் பண்டிகை நினைக்காதீங்க, நியூ இயர் தான் பண்டிகை நினைக்காதீங்க. சில திருச்சபைகளிலே, சில ஸ்தாபனங்களிலே கிறிஸ்துமஸ் கிடையாது, புது வருஷம் கிடையாது, ஈஸ்டர் கிடையாது, குட் ஃப்ரைடே கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு பண்டிகை தான், ஒவ்வொரு வாரமும் பண்டிகை தான். நிறைய ஸ்தாபனங்களில் அப்படி இருக்கு. அப்ப நமக்கு எது பண்டிகை தெரியுமா? கிறிஸ்துமஸ்க்கு புது ட்ரெஸ் போட்டு வர்றதுதான் பண்டிகை நினைக்காதீங்க. நியூ இயர்க்கு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வர்றதுதான் பண்டிகை நினைக்காதீங்க. ஒவ்வொரு வாரமும் ஆண்டவரை ஆராதிக்க வரீங்க பாத்தீங்களா? இது அத்தனையும் பண்டிகை நாள் தான். வரும்போது எப்படி வரணும்? புளிச்சு போய் வரக்கூடாது. துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளிப்போடு அல்ல. துப்புரவுனா என்ன? துப்புரவுனா என்ன? துப்புரவு பணியாளர்கள் சொல்றாங்க. யாரு? துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு பேர் இருக்கு. அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க? எல்லா குப்பையும் என்ன செய்யறாங்க? எல்லா குப்பை வேஸ்டேஜ் எல்லாத்தையும் கிளீன் பண்றவங்களுக்கு பேர். அப்போ உனக்குள்ள வேஸ்டேஜ் இருக்கக்கூடாது, உனக்குள்ள குப்பை இருக்கக்கூடாது, உனக்குள்ள அழுக்கு இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன? உன் எண்ணம், உன் செயல்கள் துப்புரவு சுத்தமா நீ வரணும்ன்ற. எப்படி வரணும்? சுத்தமா வரணும். கர்த்தரை ஆராதிக்க போற, கர்த்தரை மகிமைப்படுத்த போற, இந்த பண்டிகை நாளை கொண்டாட வருகிறாய். திருவிருந்து பஸ்காவை உன் கையால எடுக்க போற. பஸ்கால கெட்ட குணம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன மாவு?
புளிச்ச மாவு. கெட்ட புத்தி இருக்கிறவங்களா என்ன மாவு? புளிச்ச மாவு. புளிச்ச மாவு கிட்ட போனாலுமே என்ன வந்துடும்? அந்த மாவை வாங்கும் போதே, அந்த மாவை வாங்கும் போதே, பார்க்கும் போதே என்ன வந்துடும்? அதுல இருந்து புளிச்ச வாசனை வந்துடும். அதே போலதான் சில பேர் பார்க்கும்போது என்ன வாசனை வருது? புளிச்ச வாசனை வருது. இது புளிச்ச மாவா இருக்கு. பார்க்க மாவு எப்படி இருக்கு? பார்க்கறதுக்கு வேணா வெள்ளையா தெரியுது, ஆனா இது வாயில வச்சு பார்த்தாதான் தெரியுது இது என்ன மாவு? புளிச்ச மாவு. புளித்த மாவா இருக்க கூடாது. பண்டிகையை ஆசாரிக்க வருகிற நீ, கர்த்தரை மகிமைப்படுத்த வருகிற நீ, தேவனை துதிக்க தேவனை மகிமைப்படுக்கிற நீ எப்படிப்பட்ட மாவா இருக்கணும்? துப்புரவு, உண்மை. இப்பேற்பட்ட நிலையிலே நீ கர்த்தரை வந்து என்ன செய்யணும்? ஆராதிக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுத்திருக்கிற மாவு நல்ல மாவுல கலந்தா என்ன ஆகுமா? புளிச்ச மாவை நல்ல மாவுல கலந்தா என்ன ஆகும்? எல்லா மாவும் என்ன செய்யும்? அப்போ நீ யாரோடு சேரக்கூடாதுன்றாரு. வாசிங்க. ஒரு புளிச்ச மாவா நீ ஆவறதுக்கான காரணம் என்ன? நீ கெட்டு போறதுக்கான காரணம் என்ன? வாசிங்க.
விபச்சாரக்காரரோட கலந்திருக்க கூடாது
விபச்சாரக்காரரோடு கலந்திருக்க கூடாது என்று
நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவு கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதா இருக்குமே. நான் உங்களுக்கு எழுதுகிறது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாயாவது, பொருளாசைக்காரனாயாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாயாவது, உதாசீனனாயாவது, வெறியனாயாவது, கொள்ளைக்காரனாயாவது இருந்தால் அவனோடு கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவனோட கூட புசிக்கவும் கூடாது.
பாருங்க, யாரோடு கலக்க கூடாதான்? ஒரு ஆண்டவருடைய பிள்ளைங்க இவங்கெல்லாம் யாரு? புளிச்ச மாவு. விபச்சாரக்காரர், வேசித்தனக்காரர், கொலைக்காரர், கொள்ளைக்காரர், கொடூரக்காரர், பாவி, துரோகி, எல்லாம் ஏமாத்துறவங்க, இவங்க எல்லாம் விக்கிரக ஆராதனைக்காரர். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே யாரோடு தெரியுமா? உங்க ஃப்ரெண்ட்ஷிப் யாரோடு இருக்கு இன்னைக்கு? உங்க நட்பு யாரோடு இருக்கு? ஆண்டவர் வந்து சொல்றாரு, அவங்களோடு நம்ம பழகக்கூடாதுதான் சொல்றாரே தவிர வச்சு அவங்களோடு சேரக்கூடாது, அவங்களோடு பழகக்கூடாது. ஏன் அப்படின்னா நீயும் என்ன ஆயிடுவ? புளிச்சிருவ. நீயும் புளிச்சமாவா ஆயிடுவேன். ஆண்டவர் நமக்கு காட்சி கொடுக்கிற. நீ யாராயிடுவ? கவனிமா, விக்கிரகாராதனைக்காரரோடு பழகுறது, விக்கிரகாராதனைக்காரரோடு, விபச்சாரக்காரரோடு, குடிக்காரரோடு, கெஞ்சா அடிக்கிற மனிதர்களோடு கூட, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கிறவர்களோடு கூட நீ பழகுனா நீ என்னவாயிடுவ? புளிச்சமாவா ஆயிடுவ. அவங்களோடு நீ பழகாதன்னு சொல்ற. பழகாதுன்னா என்ன? அவங்களோடு ரொம்ப க்ளோஸ் ஆகாத, அவங்களோடு ரொம்ப க்ளோஸ் ஆகிக்கப்படாத. அது உங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அது உங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேர் அதனால தான் புளிச்சு போறாங்க. எனக்கு செய்ய விருப்பம் இல்லைதான், ஆனா அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நீ என்னவாயிட்டப்போ புளிச்சு போயிட்ட. அவங்க பேச்ச நீ ஏன் கேட்கிற? அவங்களோட கலவாத, விக்கிரக ஆராதனைக்காரரோடு சேராத. வேதம் இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல இந்த வேதத்தை எடுக்கிறவங்க பேச்ச நம்ம கேட்க மாட்டோம், ஆனா வேதத்தை எடுக்காதவங்க பேச்ச நம்ம கேட்போம். அப்ப நீ யாரா ஆயிடுற? புளிச்ச மாவா ஆயிடுற. நீ பண்டிகை எப்படி ஆசரிக்க முடியும்? நீ கர்த்தரை எப்படி தொழுது கொள்ள முடியும்? நீ அவங்களோடு சேரக்கூடாது. வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. அந்த ஒரே ஒரு வசனத்துல படிங்க, அவங்களோடு கலவாதே. எப்படி கொஞ்சம் புளிச்ச மாவு மொத்த மாவையும் புளிக்க வச்சிருதோ, கொஞ்சம் புளிச்ச தயிர் மொத்த பாலையும் தயிராக்கிடுதோ, அதே போல பாவிகளும் துரோகிகளும் விபச்சாரக்காரர்களும் விக்கிரகாரக்காரரோடு கூட நீ சேர்ந்த அப்படின்னா நீயும் புளிச்சு போயிடுவ. புளிச்சு போய் இந்த இடத்துல வந்து கர்த்தருடைய பண்டிகை நீ ஆசாரிச்சுனா அறுப்புண்டு போவாய். வாழ்க்கையில ஏன் போராட்டம்? வாழ்க்கையில ஏன் உபத்திரவம்? ஏங்க அவங்களோடு நீ சேரக்கூடாது. யாரோடு சேர்றோம்? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எத்தனை பேருக்கு எனக்கு கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்கன்ற. சர்ச்சுக்கு போற பிள்ளைங்க தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப். சர்ச்சுக்கு போறவங்களோடு தான் நான் பழகுறேன். பழகுறீங்களா அந்த மாதிரி? சபைக்கு போறவங்களோடு பழகுறீங்களா? ஃப்ரெண்ட்ஷிப் பேச வேணாம்னு சொல்லல, அவங்களோடு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க கூடாது. ஒருத்த வாடா கட்டடிச்சுட்டு போறான் அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கோ, இந்துக்கள் கூட நல்லவர்கள் இருக்கிறார்கள், நல்ல பசங்க இருக்கிறாங்க தான். ஆனா நம்மளை இழுக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடியனா அவங்கள விட்டு என்ன பண்ணிடணும், நம்ம அவங்களோட கலக்க கூடாது. ஏன் கலவ கூடாது அப்படின்னா நீயும் புடிச்சிடுவ. என்னன்னா அவங்க புளிக்க வைக்கிறது ஆல்ரெடி நானே புளிச்சு போய் தான் இருக்கிறேன்றீங்க. அவனா நான் புளிக்க வச்சிருவேன், அவன் என்ன என்ன பண்ண முடியாது, புளிக்க வைக்க முடியாதுன்றீங்களா? சொல்லுங்க, எப்படி உங்க மைண்ட் சொல்லுது? நான் ஆல்ரெடி புளிச்சு போய் தான் இருக்கிறேன், என்ன போய் அவன் புளிக்க வைக்க போறானா? நான் தான் அவனை புளிக்க வச்சிருவேன். இன்னைக்கு கிறிஸ்தவங்களோட சேர்ந்த நிறைய பேர் கெட்டு போறான். பைபிள் எடுக்கிறவங்களோட சேர்ந்தே கெட்டு போறான். அவனுக்கே தெரியல. அப்பா இளைய மகன் எப்படி தம் பாவங்களை உணர்ந்து அப்பன் வீட்டுக்கு போனானோ, அப்பன் வீட்டுக்கு போய் அப்பன் பாவங்களை மன்னித்தானோ, அதே போல என் அப்பன் வீட்டுக்கு வந்துடுறேன்ட்டு புளிச்சு போய் புளிச்சு போய் வந்துடுறோம். இங்க வந்து எத்தனை முறையில அப்பன் மன்னிப்பான்? அப்பன் மன்னிப்பான் தான், மன்னிப்பதில் இரக்க குணம் உள்ளவர் தான். ஆனா திடீர்னு நான் செத்து போயிட்டேனா, மன்னிப்பு கேட்காமலே எனக்கு சாவு வந்துச்சுன்னா என்ன ஆகும் என் நிலைமை? பரலோகம் போக முடியாது.
ஆகவே பண்டிகையை ஆசாரிக்க வருகிறவர்கள் புளித்த மாவு. இந்த ஒரு வருஷம் உன்னுடைய ஆண்டு நீ முடிச்சிட்ட, நீ 2025ஆம் ஆண்டுக்குள்ளே நுழைய போகிறாய். நீ எப்பேற்பட்ட சுபாவத்தோடு நுழைய போற? துர்க்குணம் பொல்லாப்பென்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லா அப்பத்தோடு. எப்பேற்பட்ட ஆராதனை கேட்கிறார் ஆண்டவரு? புளிப்பில்லாத ஒரு ஆராதனை கேட்கிறார். பாவம் நிறைந்த ஆராதனை அல்ல, கெட்டு போன புளிச்சு போன இந்த வாயில சோத்ரோ சோத்ரோ சோத்ரோன்றோம். என்ன சொல்றோம்? அதுக்கு தான் சோத்திரமே பண்ணாத அமைதியா உட்காந்து போயிடுறேன்றீங்க. அதுக்கு தான் என்ன பண்றதுல நிறைய பேர் நினைக்கிறீங்க. புளிச்சு போன வாயில சோத்திரம் சொல்லக்கூடாதுன்னு நான் சோத்திரம் கூட சொல்றது இல்ல. ஏதோ வர உட்கார்றேன், அமைதியா போயிடுறேன். உங்களை அப்படியே விட மாட்டேன், இப்படியே விட மாட்டேன். சொன்னாலும் உங்களுக்கு அங்க இருக்கு, சொல்லலைனாலும் இருக்கு. ஏன் சோத்திரம் வரல வாயில? ஏன் சோத்திரம் ஏன் வர மாட்டேங்குது? வாய் என்ன பண்ணிருக்குது? புளிச்சு போயிருக்கு. ஏன் சோத்திரம் ஏன் வர மாட்டேங்குது? புளிச்சு போயிருக்கு வாய். உங்க வாய் ஃப்ரெஷ்ஷா இருந்தா சோத்திரம் வரும். உங்க வாயில ஏன் சோத்திரம் வர மாட்டேங்குது? கர்த்தருடைய சமூகத்துல சரி ஓகே, நீ புளித்து போயிடவனாய் வந்திருந்தாலும் கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, நான் இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழக்கூடாது ஆண்டவரே, ஜெபம் பண்ணு. புது வருஷத்துல ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுல என் வாழ்க்கையில புதிய ஆசீர்வாதம் வேணும்னு நீ கேட்கிற போல கர்த்தர் உன்னை பார்த்து கேட்கிறாரு, புதிய ஆண்டுக்குள்ள போற நீ புளித்த மாவா போகாதன்ற. நீங்க மாத்திரம் நம்ம மாத்திரம் புதிய ஆண்டுல என் மகன் ஆசீர்வதியும், என் மகளுக்கு இதை கொடு, என் குடும்பத்துக்கு இதை கொடு, என் பிள்ளைகளுக்கு இதை கொடு, எனக்கு வீடை கட்டும், வாசலை கட்டும், என் வேலையை கொடு நீங்க கேக்குறீங்களே, கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ புளிச்ச மாவோடு போகாத, புதிய ஆண்டுல துர்க்குணத்தோடு போகாத, பொல்லாத வாழ்க்கை வாழாத, நல்ல புளிச்ச மாவோடு அல்ல, உண்மையான வாழ்க்கைக்குள்ள நீ பிரவேசி உன் வாழ்க்கை மகிமையா மாறும். ஆண்டவர் நமக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீ இன்னைக்கு எடுக்கிற தீர்மானம் தான் 2025 உனக்கான பலன். இன்னைக்கு நாம் எடுக்கிற தீர்மானம் தான் 2025 எனக்கான ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கப்படும்ன்றத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க யோசனை பண்ணுங்க. நான் முடிக்கிற டைம் ஆயிடுச்சு. நகோமி ரூத்து கிட்ட சொல்றாங்க, நீ போவாச சந்திக்க போற. யார சந்திக்க போற? போவாச பார்க்க போற. உறவுக்காரன் தெரிஞ்சாச்சு. உறவுக்காரன் தெரிஞ்ச உடனே நகோமி ரூத்து கிட்ட சொல்லி அனுப்புறாங்க, ஃபர்ஸ்ட் நீ போவாச சந்திக்க போற, குளி. என்ன பண்ணு? குளி. குளிக்க தெரியாதா?
குளிச்சதே இல்லையா இது வரைக்கும்? போவாச சந்திக்க போற நீ என்ன பண்ணிப்போ? குளி ஃபர்ஸ்ட். ரெண்டாவது தலைக்கு எண்ணெய் வை. மூணாவது என்ன சொல்றாங்க? வஸ்திரத்தை மாற்று, வஸ்திரத்தை உடுத்துன்ற. போவாச சந்திக்க போற நீ, உன்னுடைய உறவுக்காரனை சந்திக்க போற நீ, உறவுக்காரனை கைப்பிடிக்க போற நீ, மணவாளனை சந்திக்க போகிற மணவாட்டியாகிய நீ, நம்முடைய மணவாளன் வரப்போகிறார், ஆண்டவராகிய இயேசு வரப்போகிறார் மணவாளனாக. அவரை சந்திக்க போகிற நீயும் நானும் எப்படி இருக்கணும்? அதுக்கு உதாரணம் தான் ரூத்துக்கு நகோமி கற்றுக் கொடுக்கிற காரியம். முதலாவது நீ குளிச்சுட்டு சுத்தமாகின்ற, ரெண்டாவது தலைக்கு எண்ணெய் வை, மூன்றாவதாக வஸ்திரங்களை உடுத்திக் கொண்டு போவாசனுடைய பாதத்தருகே அவருடைய போர்வையை விரித்து விட்டு பாதத்திலே படுத்துக்கொள். காலையிலே உனக்கு அந்த போவாஸ் செய்ய வேண்டியதை அறிவிப்பாருன்னு சொல்றாரு. இயேசுவை சந்திக்க போறோம், பண்டிகையை ஆசரிக்க போறோம், கர்த்தரை ஆராதிக்க வரோம். மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு, மனம் போன போக்குல எல்லாத்தையும் செஞ்சுட்டு, அசுத்தத்தோடு கூட பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிப்பது ஒரு நாள் ஒருவருக்கு முடியாதுன்னு வேதம் சொல்லுது அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில என்ன பரிசுத்தம் இருக்கிறது? மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு இஷ்டத்துக்கு பாக்குறதெல்லாம் இந்த ஒரு வாரம் பார்த்துருவோம். சினிமா பார்க்கணுமா, டிவி பார்க்கணுமா, எல்லா ரீல்ஸ் பார்க்கணுமா, எதை பார்க்கணுமா, எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சட்டு சோத்திரேசப்பா சோத்திரேசப்பா. எப்படிங்க கர்த்தர் அங்கீகரிப்பாரு? புளிச்சு போய் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஒருவேளை நீங்க புளிச்சு போய் வந்திருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, சுத்தத்தோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கணும் ஆண்டவரே, எங்களுக்கு கிருபையை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? எல்லோரும் முழங்கால் படிக்கிட்டு, நம்ம எல்லோரும் முழங்கால் படிக்கிட்டு, சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. பாவி நேச பாவி நானையா, என்னை இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நேச பாவி நானையா. என் மேல் எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே இயேசுவே.